ஸ்டாலின் ஆட்சி வந்து கொள்ளைக்கார ஆட்சி. அப்ப மணக்காரன் மவன் மணக்காரன் குடும்ப அரசியல் நடக்கு.
இந்த சபாநாயகர் என்ன செய்றாரு, மூணு நேரம் அடிக்கல் நாட்டுறாரு, மக்களை ஏமாத்துறாரு, திறந்து வைக்கிற மாதிரி. ஏன்னா எங்க ஆட்சியில பண்ணோம் பண்ணோம்னு காட்டுறதுக்காக பண்றாங்க. இதுதான் இந்த விடியா திமுக ஒரு அவல நிலை.
பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாம நாலு வருஷமா சீரழியுது. நாலு வயசு பிள்ளைய கெடுக்கான்.
இன்னைக்கு அவங்க ஃப்ரீ பஸ் அந்த ஆயிரம் ரூபாய் கொடுக்காங்க, அது வேஸ்ட். எங்களுக்கு வந்து விலைவாசி எல்லாம் கூட்டிட்டு.
திமுக ஆட்சியில பாதுகாப்பே கிடையாது, பாதுகாப்பு கிடையாது. திமுக ஆட்சியில பாதுகாப்பு கிடையாது.
பொதுவாக பார்த்தா இந்த சபாநாயகர் கூட ஒரு ரேஷன் கடையை மூணு தடவை திறந்து வைக்கிறதும் நடைபெறாத ஒரு திட்டத்தை இன்னும் டேங்கே கட்ட ஆரம்பிக்கலாம், ஆனால் அதை திறந்து வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி எப்போ பார்த்தாலும் ஒரு தண்ணி அம்புருத்து திட்டம் மத்திய அரசோட திட்டம் தான். அதில் வந்து இப்போ மத்திய மாநில அரசு திட்டமோ பஞ்சாயத்தோட நிதியும் இருக்குது. ஆனால் அந்த திட்டத்துக்கே இந்த சபாநாயகர் என்ன செய்றாரு, மூணு நேரம் அடிக்கல் நாட்டுறாரு, மக்களை ஏமாத்துறாரு, திறந்து வைக்கிற மாதிரி. ஏன்னா எங்க ஆட்சியில பண்ணோம் பண்ணோம்னு காட்டுறதுக்காக பண்றாங்க. இதுதான் இந்த விடியா திமுக ஒரு அவல நிலை.
ஸ்டாலின் ஆட்சி வந்து கொள்ளைக்கார ஆட்சி. கஞ்சா கேஸு, கற்பழிப்பு கேஸு, இன்னும் கொலை கேஸு, தாலியாக்கையிலேருந்து எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கான். அப்ப மணக்காரன் மவன் மணக்காரன் குடும்ப அரசியல் நடக்கு. மக்கள் ஆட்சி இல்லை, அவன் மன்னர் ஆட்சி நடத்த மாதிரி நடத்துதான். அதனால எடப்பாடி தான் வரணும். விவசாய நட்டம், விவசாய பூரா மேலே வர முடியல. மது பாட்டில ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபா கமிஷன். இவன் என்ன ஆட்சி நடத்துதான்? ஆட்சியா நடத்துதான்.
அதிமுக ஆட்சி பொற்கால ஆட்சியாக இருந்தது. இந்த பின்னால இருக்கு பாருங்க கோர்ட்டு, ஏழு கோடி இருபத்தி மூணு லட்சம் ரூபாய் எஸ்டிமேட்ல அதிமுக ஆட்சியில கொண்டு வந்தது. அதுக்கு அடுத்தபடியா இருக்கிற தாலுகா ஆபீஸ்க்கு கூட அதிமுக ஆட்சியில கொண்டு வந்தது. அதிமுக ஆட்சியில உள்ள காலங்கள் வந்து பெண்களுக்கு பாதுகாப்பான காலமா இருந்துச்சு. எந்த ஆட்சிங்க பெண்களுக்கு தங்கத்தை சும்மா கொடுத்துச்சு? தங்கத்தை சும்மா கொடுத்த ஆட்சி, ஒரு பவுன் தங்கம் கொடுத்த ஆட்சி அதிமுக ஆட்சி. லேப்டாப் கொடுத்தாங்க. இப்ப லேப்டாப் தூக்குன மாணவர்கள் லேக்கா தூக்க வச்சுட்டாங்க, கஞ்சா அடிக்க வச்சுட்டாங்க. அந்த அந்த திமுக ஆட்சி அராஜக ஆட்சியா இருக்கு. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல. துரு இரும்பு கரம் இரும்பு கரம் துருபிடிச்சு போய் இருக்கு. பொம்மை முதல்வர்கள் ஆட்சியில வந்து மக்கள் நிலை குலைஞ்சு போயிருக்காங்க. இளம் உதவிகள் சங்கத்துக்கு ஒரு தலைவினா அவங்கதான். அவங்களுக்கு தெரியலையா? அல்லது அவங்க அண்ணா பேனாவை மறந்துட்டாரா? கையெழுத்து போடுறதுக்கு பேனாவை மறந்துட்டாரா என்னன்னு தெரியல. வந்த உடனே முதல் கையெழுத்துன்னு சொன்னாங்க. ஒரு வேளையில நாங்க நினைக்கிறோம் நீட்டுக்கு கையெழுத்து போடவா அல்லது இளம் டாஸ்மார்க் ஒழிக்கிறதுக்கு கையெழுத்து போடவாங்கிற போட்டியில அப்படியே பெண்டிங்ல இருக்குன்னு நினைச்சிட்டு இருக்கோம்.
எங்க வீட்டு பக்கத்துல நாங்க எல்லாரும் குடியிருந்து வர ஒரு நாற்பது பேர் நாற்பது பேர் நாங்க ரேஷன் கடைக்கு போனா எங்களுக்கு அரிசி கேட்டோம்னா உங்களுக்கு நல்ல அரிசி தர முடியாது நீங்க கேட்கும். நான் வறுமை கோட்டுக்கு கீழே, எனக்கு முப்பத்தஞ்சு கிலோ அரிசி, எனக்கு மூணு பசங்க இருக்காங்க. என் நிலைமை ரொம்ப கஷ்டமா இருக்கு. நான் வாடகைக்கு முப்பத்தஞ்சு வருஷமா குடியிருந்து வாரேன். நான் இருபதாயிரம் என்கிட்ட மனு வாங்கி தரேன்னு, வீடு இடம் வாங்கி தரேன்னு சொல்லி என்கிட்ட இருபதாயிரம் வாங்கினாரு கவுன்சிலரு. வாங்கின பதிலுக்கு எனக்கு தரல.
விவோவும் சேர்ந்து என்கிட்ட இருபதாயிரம் கடன் வாங்கினாங்க. வாங்கிட்டு நான் உங்களுக்கு இடத்த நாளைக்கு அளந்து விடுதேன். நாங்கள் இன்ன வரைக்கும் எந்த மாதிரி தகவலும் இல்லை. மூணாவது சரஸ்வதி பூசை நடக்கு, மூணு வருஷம் ஆகுது, எந்த மாதிரி நடவடிக்கை இல்லை.
பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாம நாலு வருஷமா சீரழியுது. நாலு வயசு பிள்ளைய கெடுக்கான். அதெல்லாம் நீங்க நிப்பாட்டணும். முதல்ல இந்த தாடி அகட்டணும். தாடி வச்சா உலகம் விளங்காது. அதை மட்டும் நிப்பாட்டுங்க, அது போதும்.
இந்த விடியா அரசு திமுக அரசை வீட்டுக்கு அனுப்ப மக்கள் முடிவு கட்டி கொண்டிருக்கிறார்கள். இந்த தொகுதியை அருமையாக முறையில் தக்க வைத்துக் கொண்டிருக்கின்ற எங்களுடைய எஸ்கியூட்டிவ் எம்எல்ஏ அவர்களுக்கு இதே போல மக்களுக்கும் அற்புதமான ப பணி செய்து கொண்டிருக்கிறார். இவருடைய பணி அருமையாக நடக்க எங்கும் என்றும் எல்லா மக்களும் உதவி செய்வார்கள்.
இந்த எழுச்சி கூட்டத்தை கண்டு பொய் பொய் புழுவூட்டும் திமுக காரர்கள் ஓடி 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 ஒளிகிறார்கள். அவர்கள் எங்கே ஓடினாலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட கழகத்திலும் இந்த தமிழகத்தினுடைய மக்களும் விடமாட்டார்கள். என் எப்போது இலங்கையில் ஒரு பெரிய புரட்சி வந்ததோ அதேபோல் தமிழகத்தில் மிகப்பெரிய எழுச்சி புரட்சி வந்துவிட்டது. திமுக கூடாரம் காலியாகிவிட்டது. திமுக காரர்கள் நாடு கடத்தப்படுவார்கள். மக்கள் புரட்சி இது எடப்பாடியார் கையில் மக்கள் புரட்சி. இந்த மக்கள் புரட்சி வெல்லும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுக கூடாரமே இந்த நாட்டை விட்டே காலி செய்யக்கூடிய சூழலை மக்கள் உருவாக்குவார்கள் என்று எதிர்பார்க்கிறோம்.
வாக்குறுதியை போலி வாக்குறுதியை கொடுத்து மக்களை ஏமாத்துறாங்க. மக்களை ஏமாந்துருக்காங்க. சொத்து வரி உயர்வை பாருங்க, நூறு சதவீதம் உயர்த்தினாங்க. அதுக்கப்புறம் மக்களுக்கே தெரியாம ஆறு சதவீத சொத்து வரியை உயர்த்தினாங்க ஒரு வருஷத்துல. அஞ்சு வருஷத்துக்கும் சேர்த்து ஆறு சதவீதம் அறிவிச்சிட்டாங்க. அதே மாதிரி கரெக்டாக செப்டம்பர் மாசத்துக்குள்ள கட்டி முடிக்கலைன்னா ஒரு சதவீத இன்ட்ரெஸ்ட்டு அபராதம்னு சொல்லி கரெக்டாக அஞ்சு சதவீதம் அதில் எக்ஸ்ட்ரா போடுறாங்க. அப்போ அது மக்களை ஏமாத்துற நாடகம் தானே. அது கண் மக்களோட கண்களுக்கு தெரியாத ஒரு ஏமாற்றம். அதே மாதிரி கரண்ட் பில்லு பார்க்க போனால் இப்போ வர வர எல்லா ஒரே கரண்ட் பில்லும் ரெண்டு மடங்கு ஆக்கிட்டாங்க. அதே மாதிரி ஒரே காம்பவுண்டுக்குள்ள அஞ்சு வீடு இருக்குதுன்னா அதை ஒரே மீட்டராக கொண்டு வந்து மக்களோட மின்சார கட்டணத்தை உயர்த்துறதுக்கு தான் பண்ணுறாங்க. இந்த அரசு வந்து மக்களை ஏமாத்த தான் செய்யுது. ஆனால் மக்கள்கிட்ட வந்து நேரடியாக ஏமாத்தாம மறைமுகமாக ஏமாத்துறாங்க. அதனால மக்களுக்கு விழிப்புணர்வு இல்லை.
அதிமுக அரசாங்கம் இருநூறு தொகுதிகளை தாண்டி வெல்லும், வெல்லும், வெற்றி. புரட்சி தலைவர், ஆமா, புரட்சி புரட்சி தலைவர், புரட்சி தலைவர் நாமும் புரட்சி தலைவர் வாழ்க, புரட்சி தமிழ் வாழ்க, எடப்பாடியார் வாழ்க, வருங்கால முதல்வர் எடப்பாடி வாழ்க, வாழ்க, வாழ்க எடப்பாடி.
எடப்பாடி சிங்கம். எடப்பாடி வந்து விவசாயி. அவரு நம்மளோட சேர்ந்தாலும் விவசாயிக்கு எல்லா அணுவும் தெரியும். மக்கள் அரிசி வேணும், நல்ல சாப்பாடு வேணும்னா எடப்பாடிக்கு ஓட்டு போடுங்க. ரெட்டாலைக்கு ஓட்டு போடுங்க.
நீங்க அவங்க பிரி பசங்க அந்த ஆயிரம் ரூபாய் கொடுக்காங்க, அது வேஸ்ட் எங்களுக்கு. அந்த விலாசி எல்லாம் கூட்டிட்டு அரிசி ஒரு கிலோ இப்போ எழு அறுபது ரூபாங்க. முளத்தப்பட இருபத்தஞ்சு எந்த நாள் வாட்டில் வந்து இருபத்தஞ்சு ரூபா, புளியில எழுபத்தஞ்சு ரூபா சொல்லுவாங்க. நீங்க பார்த்து வந்து மக்களுக்கு பண்ணுங்க. நீங்க ஆட்சி நீங்க தான் வருவாங்க. நீங்க ரெட்டால தான்.
அதாவது ஊர்ல வந்து யாருமே பொம்பளை நடக்க முடியல. அந்த அளவுக்கு வந்து திமுக ஆட்சியில வந்து ஒரு கொலை, கொள்ளை, கற்பழிப்பு அப்படி நடந்துட்டு இருக்கு.
கட்ட பஞ்சாயத்து ஏகப்பட்டது நடந்துருங்க. நம்ம அண்ணாச்சி எடப்பாடி அண்ணாச்சி வரணும், ஆட்சிக்கு வரணும். வந்தா நம்ம ஆட்சி, அம்மா ஆட்சி, புரட்சி அம்மா ஆட்சி வந்தா இந்த மக்களுக்கு பாதுகாப்பு, மக்களுக்கு வந்து எல்லா பிரச்சனையும் தீரும். ஆனா அந்த திமுக ஆட்சியில வந்து ரோட்ல நடக்க முடியலைங்க. அதாவது கொலை, கொள்ளை, கற்பழிப்பு ஏகப்பட்ட பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. அதுக்காக மக்கள் எல்லாரும் வருங்கால நம்ம முன்னாள் நம்ம புரட்சி புரட்சி தலைவர் அம்மா ஆட்சியில் எடப்பாடி அவர்களுக்கு ஓட்டு போட்டு கண்டிப்பாக நம்ம ரெட்டலையை வந்து ஆட்சி கொண்டு வரணும். இதான் எங்களோட வாழ்க்கை.
இந்த விடியா திமுக ஆட்சியில் வந்து எங்கே பார்த்தாலும் சட்ட ஒழுங்கு சீரழிஞ்சு போதைப் பொருட்களுக்கு மாணவ செல்வங்களும் எல்லாரும் அடிமையாகின்றன. கொலை, கொள்ளை, கற்பழிப்பு என மோசமான நிகழ்வு தான் நடந்து கொண்டிருக்கிறது. இதிலிருந்து தமிழகத்தை மீட்பதற்கு ஐயா எடப்பாடியாரால் மட்டும்தான் முடியும். புரட்சி தலைவி அம்மா கொடுத்துள்ள திட்டங்கள் தாலிக்கு தங்கம், விலையில்லா மடிக்கணினி, மிதிவண்டி போன்ற எண்ணற்ற திட்டங்களை இந்த விடியா திமுக அரசு நிறுத்திவிட்டன. மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம்ம அதிமுக அரசு ஐயா எடப்பாடியார் தலைமையில் ஆட்சி அமையும்.
கல்வி கடன் ரத்து செய்வோம் என்று உருட்டி திமுகவினர் உருட்டு உருட்டு என்று உருட்டி இதுவரை கல்வி கடனை ரத்து செய்யவில்லை. அவர்களுடைய கல்வி கடனை ரத்து செய்யாத காரணத்தால் இன்று வரை அவர்கள் இஎம்ஐ கட்டிக் கொண்டிருக்கிறார்கள். எடப்பாடியார் அண்ணன் அவர்கள் எங்களது மனங்களை மட்டுமல்ல அம்பாசமுத்திரம் மக்களின் மனங்களையும் வென்று கொண்டிருக்கிறார். புரட்சி தமிழர் எழுச்சி பயணத்தின் மூலமாக தமிழக மக்களின் மனங்களையும் வென்று கொண்டிருக்கிறார்.
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்களும் அதில் இருக்கக்கூடிய அதிகார பலம் கொண்ட அரசு துறையை சேர்ந்த எம்பி, எம்எல்ஏ, மந்திரி அனைவருமே வந்து எவ்வளவு கொள்ளையடிக்கலாங்கிற நோக்கத்துல தான் இருக்காங்க. மக்களுக்கு என்ன செய்யுங்கிற எண்ணம் எதுவுமே இல்லை. இதே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கொடுத்த வாக்குறுதிகள் ஒண்ணு கூட நிறைவேற்றவில்லை. பார்த்தீங்கன்னா அவ்வளவுமே ஏமாற்றுவ, மக்களை ஏமாற்றுகிற இந்த செயலை செஞ்சுக்கிட்டு இன்னமும் அவங்க வந்து இன்னும் விடியால் திமுக அரசு உங்களில் ஒருவன் என்கிறன்னு தலைப்பை கொடுத்துக்கிட்டு அவங்க ஊர் ஊரா சுத்திட்டு வராங்க. இந்த ஊர் ஊரா சுத்திட்டு வர இந்த திமுக கட்சிக்காரங்களுக்கும் இந்த தமிழக முதல்வர் இருக்கிற ஸ்டாலின் அவர்களுக்கும் நம்ம கழகத்தின் பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடி அவர்கள் தமிழகம் முழுவதுமாக ஒவ்வொரு ஒவ்வொரு இடத்திலையும் தொண்டர்களை சந்தித்து மக்களை சந்தித்து அவருடைய செயலை, அத்துமீறிய செயல்களை, தமிழகத்தில் நடக்கும் அத்துமீறிய செயல்களை எடுத்து சொல்லி, மக்கள் வேதனைப்படும் துன்பங்களை எடுத்து சொல்லி, இதற்கு தீர்வு ஒரே தீர்வு வருகிற இரண்டாயிரத்தி இருபது தேர்தலிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்தால் ஒழிய இதுக்கு மாற்று கருத்தே கிடையாது.
திமுக ஆட்சியில பாதுகாப்பே கிடையாது, பாதுகாப்பு கிடையாது. திமுக ஆட்சியில பாதுகாப்பு கிடையாது. எத்தனை கொலை, எத்தனை கொள்ளை, எத்தனை கருப்புலாம் போய்கிட்டு இருக்கு தெரியுமா? போய்கிட்டு இருக்கு திமுக ஆட்சியில. எங்க அண்ணா திமுக ஆட்சியில எங்களுக்கு என்ன சலுகைலாம் நடந்துச்சு? பெண்களுக்கு தாலி, கல்யாணம் என்னங்கெல்லாம் செஞ்சாங்க. இப்ப அந்த இதெல்லாம் இல்லை.
விலைவாசி பூரா கூட்டிட்டாங்க. பஸ்ஸில் கொட்டி என்னத்தை பஸ்ஸுக்கு விலைவாசி கொடுத்து என்னத்துக்கு? மெயின் நமக்கு விலைவாசியெல்லாம் குறைக்கணும். மக்கள் எப்படி சாப்பிடுவாங்க? ரேஷன் அரிசியும் விலைவாசம் கொடுத்து மக்களை ஓசை பஸ்ஸில் கொடுத்தா போதுமா? மற்ற துட்டு எங்கே எங்கே போவோம்?
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.